அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற சுவாரஸ்யமான புத்தகம் வந்து தந்தை பெரியார் எழுதின பெண்ணின் என்ற புத்தகம் இந்த புத்தகம் ஏன் சொல்றேன்டா இந்த புத்தகம் அந்த மாதிரி ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முதலே கேள்விப்பட்டிருக்கிறேன் இப்போத்திய கரண்ட் சிச்சுவேஷனு தமிழ்நாட்டு அரசியல் சூழல் சம்பந்தம் வரைக்கும் பெரியார் சம்பந்தமான கதைகள் கொஞ்சம் அடிபட்டபடியா அவற்றை புத்தகங்கள் ஏதாவது ஒன்று வாசிக்கணும் வேண்டத காண்டி பெண்ணின் அடிமையானால் என்ற புத்தகத்தை வாண்டி வாசிச்சுனான் முடிஞ்ச பிறகு எனக்கு ஃபீலிங் அடிமையான அடிமையாக்குவது எப்படி என்ன மாதிரி தான் இந்த புத்தகம் உண்மையாக இருக்குது இதில் முக்கியமாக ஒரு பத்து விஷயத்தை பத்து டாபிக்ல அவர் கதைச்சிருக்கிறார் கற்பு வள்ளுவும் கற்பும் அன்பு திருமணம் விபச்சாரம் பிள்ளைகள் பெற்றுக்கொள்றது அது அதுகள் சம்பந்தமான சொத்துரிமை இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார் இதுல கற்பு என்ற விஷயத்துல அவர் சொல்ல வரார் அஹ் கற்பு என்ற ஒரு விஷயம் ஆஹ் என்ற ஒரு விஷயம் எங்கள் சமூகத்துல பெண்களுக்கு மட்டும்தானே இருக்கு ஆண்களுக்கு என்று பாக்குறே இல்லை தானே அப்படி பார்க்காத தான் பெண்களுக்கு மட்டும் என்று உரித்தானே ஒரு கதை தான் பெண்களை மதிக்காம ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்திருந்தோம் என்ற மாதிரி சொல்ல வர்றார் அந்த கற்பு என்று பெண்களுக்கு இருக்கிறது என்றது லாஜிக்கலி அது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குன்றது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது அடுத்த செப்டரில் கற்பும் வள்ளுவம் என்று சொல்லி போட்டு வள்ளுவரில் பிழை பிடிச்சிருக்கிறார் வள்ளுவரை விட பிளப்பிடிக்கிற வ உலகத்திலே மிகச்சிறந்த அறநூல் என்று சொல்லி சொன்னால் திரு திருக்குறள்லாம் இருக்குது அதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா ஆஹ் ஒரு குரல் இருக்குத்தான் எப்படி அதாவது கணவனுக்கு விசுவாசமா கணவனை கடவுளா இதாண்ட கூடிய ஆஹ் ஒரு பெண் மனைவி வந்து மழை பெய்ய என்றால் பெய்யும் என்று இருக்கு அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா என்னதுக்கு ஆம்பளை கடவுளா என்னைக்கோணும் இது ஒரு திருவள்ளுவர் ஆணா இருந்து முடியாதான் இப்படி எழுதி இருக்குது பெண்ணா இருந்திருந்தா இப்படி எழுதி இருப்பதா என்ற மாதிரி அவர் கேள்வி வைக்கிறார் அவர் அதுல சொல்ல வர விஷயத்தை விட்டு போட்டு அதுல அந்த கடவுள் தெய்வம் என்று இருக்கிறபடி ஆணை என்ன தெய்வமா என்னைக்கோணும் என்ற மாதிரி சொல்ல வர அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியுமே இல்ல அதுக்கு அடுத்த அடுத்த அண்டு போய்களை அன்பை பற்றி சொல்லி சொல்றாரு ஒன்றே இல்ல காதல் ஒன்றுமே இல்ல எல்லாம் வயசு கோளாறு உண்மையான அன்பண்டில்ல ஒரு ஒரு அன்பு வைக்கிற வேண்டாம் அது ஒரு தேவை ஒன்று இருக்கும் ஒரு சுயநலம் இருக்கும் அவன் அழகை பார்த்தோ காசை பார்த்தோம் செல்வத்தை பார்த்தோம் சொத்துக்களை பார்த்து தானே ஒரு நடக்குமே ஒழிஞ்சு அதெல்லாம் பொய்யன்றும் ஒரு இடத்துல சொல்றார் என்னொரு இடத்துல சொல்றார் ஆஹ் கற்புக்காக வேண்டி உண்மையான அன்பும் காதலும் இல்லாதவனோடு வாழ வேண்டிய தேவை பெண்ணுக்கு இல்லை என்றும் ஒரு இடத்துல சொல்றார் இன்னொரு இடத்துல சொல்றாரு அன்பண்டு ஒன்றே இல்லைன்னு சொல்றார் வேண்டுமே கண்ட்ராவைசிலாம் இருக்கு அப்படியே தெரிய போய்களை ஆண்களுக்கு சொல்கிறார் ஒரு பெண் சரி இறந்துட்டால் இன்னொரு கல்யாணம் முடிக்கிறோம் ஓகே ஊனமுத்தாலோ அல்லது சைக்கேட்ரிக் பேஷண்ட்டாக வந்தாலோ மனநலம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலோ ஆண் அந்த பெண்ணோட வாழணும் மண்டில்ல அவர் விரும்பின பேர் ஒரு கல்யாணத்தை முடித்து கொண்டு போகலாம் ரெண்டு மாதிரி சொல்கிறாள் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாரிமையாக இல்லை அதோட மதங்களில் எந்த ஒரு மதத்துலேயுமே ஆஹ் மரமணம் செய்யலாது ரிவோஸ் பண்ணலாதுன்ற ஒன்றுமே இல்ல மாதிரி சொல்றார் கிறிஸ்தவ சமயத்துல எல்லாம் அப்படி என்று நிப்பந்தத்தோட எத்தனை கல்யாணம் முடிக்கலாம் சொல்லியிருக்கிறார் கிறிஸ்தவ சமயத்துல இருக்குது கடவுள் இணைத்ததே மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்றுதான் இருக்கு அதை விட கல்யாணம் முடிக்கல துன்பத்திலே இன்பத்திலே நோயிலே நோயிலே கடைசி மட்டும் தான் இருப்பேன் என்று சொல்லித்தான் நாங்க வாக்கு எடுத்துத்தான் வாக்கு கொடுத்தான் கல்யாணமே கட்டுறோம் ஆஹ் அப்படி விஷயம் இருக்கு அப்படியே தொடர்ச்சியா போவேக்கில்ல பெண்கள் வந்து பிள்ளை பெற தேவையில்லை நீங்க பிள்ளை பெறுறதால தான் உங்களோட வயசு போற மாதிரியும் இருக்கும் உங்களோட உடல் அனட்டமியல்ல ஸ்ட்ரக்சர்களில் மாற்றம் வருது அதை விட நீங்க பிள்ளையை வளர்க்கணும் அது சொல்ற தாய்க்கும் சரி தாயப்பனுக்கும் சரி பிள்ளைகளை வளர்க்கணும் பண்றதால உங்களோட உங்களோட சுதந்திரங்கள் கெடுபடுது தயவு செய்ய நீங்க பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளாதீங்க என்னன்னு சொல்கிறார் சொல்ற சொல்லி உலகத்திலே காலம் பிள்ளைகள் போடுறாங்களே போடுறதுனால என்ன நடந்துட்டு இந்த உலகத்துல ஒன்றுமே நடக்க இல்லத்தனேன் நீங்க பிள்ளை போடுறீங்கன்னு அதன்ட்டு ஒரு விஷயம் விளங்க இல்லை ஒரு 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 இனத்துக்கு தன்னை இருத்தல் முக்கியம் என்று சொல்லி சொன்னால் பிள்ளை பிள்ளைகள் உயிரின இனப்பெருக்கம் இல்லைன்னு ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்றாரு அவர் விளங்க இல்லையா அல்லது என்னத்துக்கு சொல்றாரு என்று சொல்லியே விளங்க இல்லை உழைப்பெருக்கோணம் முன்னேற்றம் இருக்கணும் என்று சொல்லிச்சுன்னா இனம் பெருகோணம் என்றது வந்து அவர் சொல்றது வந்து இனப்பெருக்கத்தையும் செய்யாதுங்க இந்த மாதிரி சொல்றாரு அதை விட கடைசியை சொல்றாரு ஆண்மை அழியணும் என்று ஆண்மை என்றொண்டு இருக்கக்கூடா ஆண்மை அழிஞ்சாத்தான் ஆண்மை என்று சொல்ற அந்த இதை அழிஞ்சால்தான் பெண்கள் வந்து சுதந்திரமா வாழையிலும் இந்த மாதிரி சொல்றாரு அந்த ஒரு தொகுப்பையும் இந்த புத்தகமா பாக்கிக்கல இவர் வந்து அந்த புத் இந்த புத்தகத்தை தண்ட மனநிலையை வச்சும் தன் பழக்க வழக்கத்தையும் வச்சுத்தான் அவரை எழுதிட்டு ஒரு ஒருத்தன் பிழை செய்யறாங்க சரி படுத்துறதுக்கு ஆங்காங்கே பொயின்ஸ்களை தேடி சொல்ற மாதிரி தான் இந்த புத்தகம் சொல்லி இருக்கிறார் சில விஷயங்கள் கொஞ்சம் ஜதார்த்தமா இருக்கு கற்பு பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குன்றது பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்கணும் என்று சொல்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஜதார்த்தமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தாலும் இவர் சொல்ல வர இது வந்து இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில நாங்கள் இதை அடிமைப்படுத்துறோம் என்று சொல்றதெல்லாம் வந்து சரியான விஷயமா பட இல்லை புத்தகம் இந்த புத்தகத்தை பற்றி கொள்ள விரும்புறாங்க வாச்சு பார்க்கலாம் பெரியாரில் இவே ராமசாமி எழுமதிய பெண்ணேன்னு அடிமையானாள் நன்றி வணக்கம்